அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகையாக இருப்பது இரவு தொழுகையாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த அறிவிப்பு முஸ்லிமிலே இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாவது ஹதீஸாகவும் பதிவிடப்பட்டிருக்கு. இரவு தொழுகை ரமலான் மாதத்திற்கு மட்டும் உரியது என்று சிலர் எண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் அல்லாத காலங்களிலும் பதினோரு ரக்காத்துகள் தான் தொழுதார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே இரவு தொழுகை என்பது ரமலானில் மாத்திரம் செய்யக்கூடிய வணக்கம் இல்லை. பொதுவாக எல்லா நாட்களிலும் இரவில் இதை தொழ வேண்டும் அப்படின்னு இந்த அறிவிப்பு மூலியமா நமக்கு விளங்குது. ஆனால் இந்த சட்டத்தை விளங்கியவர்கள் கூட இரவு தொழுகையை தொழுவதில்லை, அதற்கு முக்கியத்துவமும் கொடுப்பதில்லை. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இரவில் எவர் ஒருவர் நின்று தொழுகிறாரோ அவர் மனிதர்களில் மிகவும் நல்லவர் என்று. அதை கேட்ட பிறகு நான் இரவில் தொழுபவனாக மாறிவிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அறிவிப்பு புகாரியிலே ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவிடப்பட்டிருக்கிறது. ஆக நாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைக்கேற்ப இரவில் நின்று அல்லாஹ்விடம் தொழுது துவா கேட்டு சோனம் செல்லக்கூடிய நன்மக்களாக ஆவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.